ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, தண்ணியை ஊத்தி குளிப்பாட்டுறீங்க. சாதா தண்ணியை ஊத்தி குளிப்பாட்டுவதை விட அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இலந்தை மரத்தினுடைய இலை இருக்குதுல, அதை வந்து அவங்க கிருமி நாசினின்னு அந்த காலத்து மக்கள் நம்புனாங்க. இப்ப நம்ம காலத்துல வந்து வேப்பிலை நம்புறோம்ல, அந்த வேப்பிலைன்னா கொஞ்சம் கிருமியை அழிக்கும்னு நினைக்கிறோம். இந்த தண்ணியில வேப்பிலையை போட்டு வச்சோம்னா பூச்சிலாம் வராது, கிருமிலாம் வராதுன்னு நம்ம என்ன செய்யறோம், நினைக்கிறோம். அந்த மாதிரியாக வந்து இலந்தை இலையை வந்து அப்படி நம்பிக்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க தண்ணியை ஊத்தி கழுவும் பொழுது கொஞ்சம் இலந்தை இலையை கொஞ்சம் அதில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியில குளிப்பாட்டுங்க. ஒரு தடவை, எல்லா நேரமும் இல்லாட்டா கூட ஒரு தடவை தண்ணி ஊத்தி குளிப்பாட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த இலந்தை இலையில ஊறி போச்சுன்னா என்னவாக, இறந்தவொடனே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த இலந்தை இலையை போட்டோம்னா அதுல இருந்து உள்ள சில வாசனை எல்லாம் அதுல இறங்கிக்கிறோம். அந்த காலத்துல அந்த இலந்தை இலை எதுக்கு சொன்னாங்கன்னு விளங்கல, அது ஒரு பழக்கம் இருந்திருக்குது. இலந்தை இலையை போட்டு குளிப்பாட்டுவது என்பது ஒரு பழக்கம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பழக்கத்தை அங்கீகரிக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது புகாரில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்னு ஆகிய Hadhees கள் இருக்கிறது. இகசில் நஹா சலாசன், மூணு தடவை குளிப்பாட்டுங்க. அவ ஹம்சன் அஞ்சு, அவ அக்சரம் தாலிக்க, அதை விட அதிகமா குளிப்பாட்டுங்க. இன்று ஐ துண்ண தாலிக்க, நீங்கள் இப்படி குளிப்பாட்ட வேண்டும் என்று விரும்பினால் இப்படி அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி குளிப்பாட்டுங்கன்னா, பிமாயின் வசிதிரின், தண்ணீரையும் இலந்தை இலையும் போட்டு குளிப்பாட்டுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அது முக்கியமானது. கடைசியாக ஊத்துறோம்ல, கடைசியாக குளிப்பாட்டும் பொழுது மூணு தடவைன்னா மூணாவது தடவை, அஞ்சு தடவை தண்ணி ஊத்துற ஐடியா இருந்தா அஞ்சாவது தடவை, எது கடைசி அது. வஜஅல்னா ஃபில் ஆகிரத்தி காஃபூரன், கடைசியான ஒரு குளி குளிக்க ஊத்தும் பொழுது காஃபூரை, காஃபூர்னா கற்பூரம், கற்பூரத்தை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, சேர்த்துக்கிறீங்க. அந்த கடைசியா ஊத்துற தண்ணியில கற்பூரத்தை நல்லா கலக்கி அதை ஊத்தி விட்டுறணும். கற்பூரங்க நமக்கே தெரியாது, கிருமி நாசினி. கற்பூரத்தை கலக்கி ஊத்துனீங்கன்னு சொன்னா துர்வாடையெல்லாம் வராது, கொசு முக்கியாது, ஈ முக்கியாது. அதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு எது எது இருக்குது, கற்பூரத்துக்கு இருக்கிறது. நம்ம கற்பூரம் என்ன காஃபிற்குரிய மாதிரி நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்க கற்பூரம் கற்பூரம் அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய படைப்பு அது. கற்பூரங்கிறது நல்ல ஒரு பொருள். கெட்டதுக்கு சிலர் பயன்படுத்தினார்கள்னா நம்ம கெட்டதுக்கு பயன்படுத்தாம இருக்கணும், இதெல்லாம் நல்லதுக்கு பயன்படுத்தணும், விளங்குதா? அப்ப வஜஅல்னா ஃபில் ஆகிரத்தி காஃபூரன், கடைசியா வந்து காஃபூரை கற்பூரத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றும் இந்த Hadhees ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த குளிப்பாட்டும் போது என்ன செய்யலாம், இலந்தை இலையை போட சொல்றாங்க, கடைசியா கற்பூரம் சேர்த்துக் கொள்றாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க, சடங்கு. கண்டிப்பா இதெல்லாம் சடங்கு கிடையாது, இதெல்லாம் அந்த அந்த ஒரு சுத்தப்படுத்துவதற்கு தான். அப்ப நம்ம காலத்துல எதை கண்டுபிடிச்சிருக்கிறோமோ அது மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த காலத்துல சோப்பு, சாம்பு, தலை பொம்பளை தலையா இருந்தா அப்படி இப்படி தண்ணி ஊத்தினா அவளுக்கு சரியா ஆகாது. ஒரு ஒரு நூறு கிராம் சாம்பு, நூறு மில்லி சாம்பு வாங்கி ஐம்பது மில்லி வாங்கி ஊற்றி நல்லா கழுவி தேய்ச்சி அதெல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. இந்த காலத்து பொருளா தானே. இந்த காலத்துல வந்து நம்ம எப்படி சுத்தப்படுத்த நினைக்கிறோமோ அது மாதிரி சுத்தப்படுத்திக்கலாம். அது வந்து இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இலை இலையை போட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து வேப்பிலையை போட்டு கூட செஞ்சுக்கலாம்.
அதுக்கடுத்து வந்து இந்த குளிப்பாட்டும் பொழுது பெண்களாக இருந்தால் அல்லது ஆண்கள்லயே வந்து நிறைய பெரிய அளவுல முடி முடிதான் வைக்கலாமே. மார்க்கத்துல வந்து தோல் தோல் பட்சத்துல தொங்குற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே முடி வச்சிருந்திருக்கிறாங்க. அப்ப முடி அதிகமா இருக்கக்கூடியவங்களா இருந்தால் அதுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெரிய முடி வச்சிருந்தாலும் பின்னி எல்லாம் போட மாட்டாங்க. சஹாபாக்கள் சில பேர் பின்னி போட்டுக்கலாம் இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த காலத்துல பண்ணா பொண்ணேன்றுவாங்க. ரசூலுல்லாஹ் தடுக்கல, தலைமுடி இணைஞ்சிருக்கிறாங்க, ஒரு கொண்ட மாதிரிலாம் கட்டிக்கிட்டு சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய மார்க்கத்துல ரசூலுல்லாஹ் அது இருந்துட்டு போறாங்கன்னு விட்டாங்க. இந்த காலத்துல நம்ம செஞ்சா ஒரு மாதிரியா இருக்கு. காரணம் என்னன்னா பழக்கத்துல இல்லாததுனால. மார்க்கத்துல அதுக்கு என்ன இல்ல, ஒரு தடையெல்லாம் கிடையாது. அப்படி தலையை வந்து இப்படி பின்னி போட்ட பெண்கள் தான் போயிருப்பாங்க, பெண்கள் வச்சுக்கிறோமே, ஆண்கள் யாரும் அப்படி செய்யறது இல்ல, கேள்வி பண்ணி இருந்து போயிடுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த அவங்க மகள் ஜைனப் மரணித்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த தலையை வந்து பிரிச்சு விட்டு சும்மா குளிப்பாட்டக்கூடாது. அந்த குளிப்பாட்டுற உம்மத்தியா அவங்க வந்து சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் இறந்த பிறகு தலையை சடை போட்டிருப்பாங்க, கொண்டை போட்டிருப்பாங்க, அப்படியே மேல தண்ணி ஊத்திட்டு போயிடக்கூடாது. உசுரோட உள்ள ஒரு ஆளுக்கு தலையை சீவுறாந்த எப்படி செய்வோம், தலையை நல்லா பிரிச்சு விட்டு எல்லா பக்கமும் அந்த சிக்கெல்லாம் எடுத்து அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் வந்து அப்படி சொல்றாங்க, உம்மத்தியா சொல்றாங்க. மசத்து நாகா சலாசத்த குருணி, அதை வந்து நம்ம அது சலாசத்த குருணி நகல் நகு சும்மா கசல் நகு சும்மா ஜால் நகு சலாசத்த குருணின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் வந்து மூன்று சடை போட்டிருந்தாங்க. மூத்தா போகும் பொழுது மூணு சடை போட்டிருந்தாங்க. ரெண்டு போடுவாங்க, நம்ம மூணு போடலாம் போல இருக்கு, மூணு போட்டிருந்திருக்கிறாங்க. அந்த மூன்று சடைகளையும் நாங்கள் அவிழ்த்து விட்டோம். குளிப்பாட்டும் போது நெஞ்சோம் அவிழ்த்து விட்டு, அவிழ்த்து பிறகு அந்த தலையை நல்லா கழுவி அதுக்கப்புறம் அவங்க போட்டிருந்த மாதிரி மூணு சடைகளை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி உம்மத்தியை அறிவிக்கிறாங்க. இது புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி அறுபதாவது ஹதீஸ்லையும் இருக்கிறது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸ்லையும் இருக்கிறது. இப்படி தலைகள் எல்லாம் என்ன செய்யணும், நல்லா அவிழ்த்து விட்டு அதை வந்து குளிப்பாட்ட வேண்டும். இது ஒரு முறை. அடுத்தது வந்து குளிப்பாட்டும் பொழுது அந்த குளிப்பாட்டுறதுக்குன்னு சிலர் தான் நியமிச்சிருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் தூரத்தில் நிற்பாங்க. அந்த குளிப்பாட்டக்கூடியவர்கள் வந்து அந்த ஒரு மனிதனுடைய அந்தரங்கம் என்பது கணவன் மனைவிக்குள்ளதான் தெரியுங்க. அவன முகத்தை பார்த்திருப்பிய, கையை பார்த்திருப்பிய, ஒரு மனுஷனுடைய காலை பார்த்திருப்பிய, அதுக்கு மேல அவனுடைய உறுப்புகள்ல அவருடைய உறுப்புகள்ல என்னென்ன இருக்குது என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்கள பலவிதமான ஒரு அமைப்புகள் இருக்கலாம், உடம்புல சில குறைபாடுகள் இருக்கலாம், பார்த்தாலே ஒரு அருவக்கத்தக்க மாதிரியான உடல் அமைப்பு கூட எத்தனை பேருக்கு இருக்கலாம், ஆணுக்கு இருக்கலாம், பெண்ணுக்கு இருக்கலாம். அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அவங்களா வேற வாய்வு உள்ளவனா ஒருத்தன் இருப்பான். இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். அது அவன் உசுரோட இருக்கும்போது அவனை யாருக்கும் தெரியாம அவன் பாட்டுக்கு மறைச்சிக்கிட்டே வாழ்ந்து மறைச்சிட்டு மூத்தா போயிடுவான். குளிப்பாட்டுறவன் இப்ப பாக்குறான். இப்ப குளிப்பாட்டுற ஒருத்தன் அவன் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாம சுதந்திரமான முறையில ஒரு இறந்த பாடியில எல்லா பக்கம் பெரட்டி கிரட்டி பின்னாடி முன்னாடி எல்லாம் செய்வான். அப்ப அதை பார்க்கும் பொழுது அவன் அதை வந்து வெளியில வந்து சொல்லக்கூடாது.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது? ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர்கள் அந்த ஜனாசாவில் காணுகிற உடல் ரீதியான எந்த ஒரு குறைகளையும் அவன் எதை வாழும் போது மறைத்துக் கொண்டவனாக இருந்தானோ, என் குறை யாரும் தெரியக்கூடாதுன்னு மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தவனுடைய குறைய குளிப்பாற்றவன் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிக்கிறவன் என்ன செஞ்சிடக்கூடாது? வெளி உலகத்துக்கு அம்பலப்படுத்தக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து அபு ராபி அறிவிக்கக்கூடிய Hadhees. இது பைஹக்கில, ஹாக்கிம்ல, இன்னும் ஏராளமான நூல்கள்ல மிக ஆதாரப்பூர்வமான வலிமையான அறிவிப்பாளர் வரிசையை கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் கஸ்ஸல முஸ்லிமன், யார் ஒருத்தர் வந்து முஸ்லிமை குளிப்பாட்டுகிறாரோ, கத்தம அலைஹி, அவருடைய அந்த உடல் குறைகளை மறைத்து விடுகிறாரோ குளிப்பாட்டி, கஃபரல்லாஹு லஹு அர்பஈன மர்ரா, நாற்பது தடவை அல்லாஹ் அவரை மன்னிக்கிறான். அல்லாஹ் மன்னிக்கிறாங்கிறதுக்கு எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. நாற்பது டைம்ஸ் அல்லாஹ் வந்து அவரை மன்னிக்கிறான். அப்ப நாற்பது மடங்கு மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது. ஒரு விஷயத்துக்கு ஒரு தடவை அல்லாஹ் மன்னிக்கிறவனா இருந்தா, அட இவன் வந்து ஒரு ஜனாசாவுடைய உடல் குறைய மறைச்சவன், அவனுக்கு நாற்பது தடவை மன்னிச்சிருந்து சொல்ற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு மன்னிக்கிறது கூட நாற்பது டைம் மன்னிக்கிறான். திரும்ப திரும்ப மன்னிப்பு செஞ்சு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கணும்னு வைங்களேன், ஒரு அளவுக்கு மேல இவனுக்கு இதே வேலையா போச்சுன்னு சொல்லுவோமா இல்லையா? இவனுக்கு மட்டும் என்ன சலுகை கிடைக்குது? நாற்பது டைம் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஜனாசாவை குளிப்பாட்டுவது என்பதுங்கிறதுக்கு ஒரு பெரிய தர்ஜாவே கிடைக்குது. இப்ப நம்ம முன் வரணும். ஒரு ஜனாசாவை நம்ம குளிப்பாட்டி அதில் உள்ள குறைய மறைக்காம, நம்ம என்ன குறைய வெளிப்படுத்தாம மறைச்சிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கருணை நாற்பது மடங்கு நம்ம கூடுதலா கிடைக்குதுன்னு நினைத்து குளிப்பாட்டுவதற்கும் ஆர்வம் காட்ட வேண்டும். அந்த அமானிதத்தை பேணுவதிலும் என்ன செய்யணும்? பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். அப்ப நாற்பது மடங்கு மன்னிப்பு இருக்கிறது என்பதையும் விளங்குகிறோம். அதே மாதிரி வந்து குளிப்பாட்டின பிறகு, அந்த இறந்த பிறகு அந்த பாடியிலிருந்து வாடை வரும் என்று நம்ம நினைத்தோம்னு சொன்னா, நமக்கு எது நறுமணம் தரக்கூடிய பொருள்களாக இருக்கிறதோ அதையெல்லாம் பூசிக்கொள்ளலாம். அந்த அந்த பாடி மேல அத்தரை ஊத்தி விடலாம், சென்டி ஸ்ப்ரே அடிக்கலாம், அல்லது வந்து வேற ஏதாவது சாம்பிராணி புகை போடலாம், ஒரு பத்தியை கூட அங்க கொளுத்தி வைக்கிறாங்க. அதெல்லாம் மார்க்கத்தில் நீங்க தடை சொல்ல இயலாது. அது சடங்குக்கு செஞ்சாங்கன்னா வேற ஏதாவது நோக்கத்துக்கு செஞ்சா தப்பா போயிடும். வாசனைக்கு செய்வார்களே, ஆனால் அது எதுக்கு செய்யணும்? இந்த பத்தியை கொளுத்தி வச்சா பேய் வராது, பிசாசு வராது, இப்படி ஏதாவது நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எதுக்கு செய்யறாங்கன்னு தெரியல. வாசனைக்கு தான் வைக்கிறோம் என்று இருந்தால் வாசனை பொருள்கள் எதை வேண்டாலும் நீங்க என்ன செய்யலாம். அப்பதான் மக்கள் அங்க இருக்க முடியும். வீட்டுல உள்ளவங்களை அருவருத்து போயிருவாங்க, வரக்கூடிய மக்கள் வெறுத்து ஓடி போயிருவாங்க. ஜனசா வந்து பார்க்க வரக்கூடியவங்களா இருக்கிறதா இருந்தா அதுல ஒரு வாசம் வீச வேண்டும். அதுக்கு என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதே Hadhees தான். ஒரு Hadhees ல ஏராளமான சட்டங்கள் வரும். ஹஜ்ஜிக்கு போய் ஒருத்தர் உளுந்து செத்து போயிருவார்ல, குதிரையில இருந்து உளுந்து, அவருக்கு சொல்லும்போது என்ன செய்வாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வலா துஹன்னிதுஹு, அவருக்கு நறுமணம் பூசாதியம்பாங்க. அந்த பாடி அவர் இறந்து போயிட்டார் ஹஜ்ஜிக்கு வந்து எஹ்ராம் கட்டி இருக்கும்போது நறுமணம் பூசக்கூடாதுல்ல. அவர் நறுமணம் பூசக்கூடாத ஒரு கண்டிஷன்ல ஹஜ்ஜிக்காக எஹ்ராம் கட்டி இருக்கிறார். அந்த நேரத்தில் மௌத்தா போயிட்டாரு. அவருக்கு வாசனை திரவியம் உசுரோடு இருக்கும்போது பூசக்கூடாது. அதனால அவருக்கு நீங்க நறுமணம் பூசாதீங்கிறாங்க. அது எதை காட்டுது உங்களுக்கு? மத்தவங்களுக்கு பூசலான்னு விளங்குது. அவருக்கு நறுமணம் வலாத்து ஹன்னி தூஹு, அவருக்கு நறுமணம் பூசாதீங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு இப்படி ஏராளமான நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஜனாசாவை குளிப்பாட்டுறோம். இதான் குளிப்பாட்டுற வேற என்னமோ எழுதுவாங்க, நெத்தியில எழுதுறது, சந்தனத்தை வைக்கிறது, காசை கொண்டே ஓட்டுறது, என்னென்ன கூத்துகள்லாம் நடக்கும். குளிப்பாட்டுறது மட்டும்தான் மார்க்கத்தில் இருக்கே தவிர இது எல்லாமே நம்மளா உண்டாக்கி கொண்ட எதுவுமே தேவை கிடையாது. இவ்வளவுதான் நான் சொன்ன குளிப்பாட்டுறது இவ்வளவுதான் கிடைக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நெத்தியில காசு வைக்கிறதோ அல்லது வந்து எழுத்துக்கு லாயிலா இல்லைன்னா கொஞ்சம் எழுதுவாங்க நெத்தியில, எது வந்து சாட்சி முன்கமைக்கிட்டு பேச இயலுமா? இதெல்லாம் அங்க கேள்வி கேட்கும்போது வாயினால சொல்லணுமே தவிர எழுதி பார்த்துக்கண்டா ஒத்துக்குவார் அவரு. மண் ரப்புக்கான்னு கேட்டவனே இந்த நெத்தியில இருக்கு ஒத்துக்குருவாங்க. அப்படி அது தேவையில்லாத அப்படி ஐடியா பண்ணி இருக்கிறா. இவருக்கு வாயில பதில் வராட்டா கூட நெத்தியில உள்ளதை காட்டிக்கிடுவாரு. இதெல்லாம் எடுபடாது. வாயினால மொழி எனக்கு கேள்விகளை கேட்கும் பொழுது அப்படி நெஞ்சில எழுதுவாங்க லாயிலா இல்லா, சந்தனத்தை பூசுறது, மஞ்சளை கொண்டாந்து பூசுறது, இதெல்லாம் ஒரு மார்க்கத்துல இல்லாது. மஞ்சள் ஏதாவது கிருமி நாசினின்னு தெரிந்து அதுக்காக மஞ்சளை பூசிக்கால குளிப்பாடுனா அது ஒரு டைப்பு. மஞ்சள்ங்கிறது ஒரு கிருமி நாசினி, ஒரு ஆரோக்கியத்துக்கு உள்ளது என்று கண்டுபிடித்து அப்படி யாராவது ரெக்கமெண்ட் பண்ணி இருப்பார்களே ஆனால் அதுக்குன்னு நீங்கள் மஞ்சளையோ எதையோ பூசி பூசிட்டு போங்க, அது தப்பு கிடையாது. அதுக்கு ஒரு சடங்கு மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா, மார்க்க ரீதியாக ஒரு காரணம் கற்பித்தீர்கள் சொன்னா அது குற்றமாயிரும். மார்க்க ரீதியாக அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் கிடையாது. குளிப்பாட்டுன்னு அவ்வளவுதான். மறைவா குளிப்பாட்ட வேண்டும், ஆடை உருவிட்டு குளிப்பாட்ட வேண்டும், மேல ஒரு துணியை போட்டு போத்தி கொண்டு குளிப்பாட்ட வேண்டும், மறைக்கவும் வேண்டும். குளிப்பாட்டவனுக்கு மட்டும்தான் அந்த ஐப்பு தெரியணுமே, குறை தெரியணுமே தவிர குளிப்பாட்டுல சம்பந்தப்பட்ட